Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு புத்தம் புது நியூ அரைவல், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய, அப்படியே எல்லாரையும் அட்மைர் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். Pure katan georgette saree, pure georgette saree, extraordinary ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் அழகழகான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரியோட ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ஒரு சில்கி ஃபேப்ரிக்கில் இருக்கும். செம்ம அழகான ஒரு டெக்ஸ்சரோட அழகான ஒரு டையபிள் சாரி. இந்த சாரியோட கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஸோ சாரியோட லுக் எப்படி இருக்கும், மெட்டீரியல் எப்படி இருக்கும், நீங்கள் கொஞ்சம் கூட பயப்பட வேணாம்.
சாரியோட
சாரியோட லுக்கும் சாரி, சாரியோட மெட்டீரியலும் சரி, நீங்கள் கையில் வாங்கி அந்த சாரியை ஃபீல் பண்ணி டச் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்ம அழகான கலெக்ஷன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் எந்த ஒரு சாரீஸ்க்குமே கொடுத்தது கிடையாது. பட் இந்த சாரீஸ்க்கு நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் அவ்வளோ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அழகோ அழகு, அந்த மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன், பியூட்டிஃபுல்லான ஃபைவ் கலர்ஸில் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா பாலிவுட்டில் இருக்க விஐபிஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க. Because இந்த மாதிரி ஃபேப்ரிக் அவங்க சூஸ் பண்ணி ட்ரை பண்ணும்போது அவங்கள இன்னும் அழகாக ரொம்ப ஒல்லியாக காட்டக்கூடிய ஒரு அழகு மெட்டீரியல். இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப அழகான ஒரு டார்க் ப்ளூ வித் அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன். நம்மளோட அனுஷ்கா மேமோட ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் எப்போ போட்டாலும் அவ்வளோ ஒரு ஃபுல் சோல்ட் அவுட் கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலர் காம்பினேஷன்.
இந்த
இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து double warp saree, two times இந்த சாரீஸை வார்ப் பண்ணுவாங்க. ஸோ நான் டிரான்ஸ்பரண்ட் சாரீ, நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் ட்ரே பண்ணுறதுக்கும் சரி, ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரே பண்ணுறதுக்கும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷன்.
அண்ட்
செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு light pink with onion pink colour combination. Colour காம்பினேஷனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியெல்லாம் ஃப்ளோயி மெட்டீரியல், நீங்கள் நடந்து போகும்போது அந்த ஃப்ளோ ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரீ ரொம்ப ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக காட்டக்கூடிய ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு கலெக்ஷன். உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே பியோர் ஜார்ஜெட் கலெக்ஷன். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்டிக் காப்பர் சரியில் உங்களுக்கு பாடி, பல்லு, ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வீவிங்கில் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு புட்டாஸ் டைப்பில் தௌசண்ட் புட்டாஸ் டைப் வித் பார்டரோடு கொடுத்துருப்பாங்க. சாரியோட பல்லுவில் அழகான ஒரு ஹெவியான டாசல்ஸுமே வந்துடும். கலர் காம்பினேஷன் எல்லாமே அழகழகாக இருக்கும்.
இந்த.
கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு க்ரீனிஷ் ப்ளூ வித் அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். அந்த எல்லோலையுமே லைட் க்ரீன் உங்களுக்கு மிக்ஸ் ஆன ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு ஹெவி வீவிங் பல்லு, ஹெவி வீவிங் ஒரு ப்ளவுஸ் அழகாக இருக்கும். சில்க் மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, அதே மெட்டீரியலில் உங்களுக்கு என்ன ஒரு ஃப்ளோ கிடைக்கும், அந்த ஃப்ளோ இந்த க இந்த சாரியில் கிடைக்கும். அதே மாதிரி மெட்டீரியலுமே உங்களுக்கு சில்கி டைப்பில் தான் இருக்கும். கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இந்த எக்ஸ்ட்ராடினரி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அமேசிங்கான saree, premium range of saree. இந்த சாரியெல்லாம் நீங்கள் பொட்டிக்கில் போய் வாங்கினீங்க அப்படின்னா minimum two thousand five hundred சொல்லுவாங்க. பட் நம்மளோட பொட்டிக்கில் இந்த சாரியோட price just for one four double nine, free shipping all over India. Miss பண்ணாமல் கண்ணை மூடிட்டு புக் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you.